அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்தி தேவனோடு சஞ்சரிப்போம் என்கிற இந்த நிகழ்ச்சியில் கர்த்தருடைய வார்த்தையை சுருக்கமாக தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைய தினத்திலும் லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து, உள்ளவனுக்கு கொடுக்கப்படும், அவன் பரிபூரணம் அடைவான். ஒரு மனிதன் தூர தேசத்துக்கு அவன் போகும்போது தன்னுடைய ஊழியக்காரர்களே மூன்று பேரை அழைத்து ஒருவனிடத்திலே பத்து ராத்தல், இன்னும் ஒருவனிடத்திலே ஐந்து ராத்தல், இன்னும் ஒருவனிடத்திலே ஒரு ராத்தல் என்று சொல்லி தாளந்துகளை அவன் கொடுத்து செல்லுகிறான். ராத்தல் என்று சொல்லும் போது அது ஒரு அளவீடு. கொடுத்துவிட்டு அவன் தூர தேசம் போகிறான். அதற்கு பின்பு அவன் வருகிற வேளையிலே அந்த மூன்று நபர்களிடத்திலும் கொடுக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதங்களை வைத்து அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று அவன் அறிந்து கொண்டு அவர்களுடைய கிரியைகளுக்கு ஏற்றால் போல நன்மைகளை கட்டளையிட அவன் விரும்புகிறான். அப்பொழுது பத்து ராத்தல் பெற்றவனை அழைத்து கேட்கிறான். அவனோ, நீர் கொடுத்த பத்து ராத்தலை வைத்து இன்னும் பத்து ராத்தலை நான் சம்பாதித்திருக்கிறேன் என்று அவன் சொன்னான். அதை கொண்டு வந்து கொடுக்கிறான். ஐந்து ராத்தல் சம்பாதித்தவனை அழைத்து கேட்கிறான். அவன் சொல்லுகிறான், நீர் கொடுத்த ஐந்து ராத்தலை வைத்து இன்னும் ஒரு ஐந்து ராத்தலை நான் சம்பாதித்திருக்கிறேன் என்று அவன் சமூகத்திலே கொண்டு வந்து படைக்கிறான். ஒரு ராத்தல் பெற்றுக்கொண்டவனை அழைத்து கேட்டபோது அவன் சொன்னான், நீர் கொடுத்ததை நான் என்ன செய்தேன் என்று சொன்னால், ஒரு துணியில் அப்படியே பொதிந்து அதை நான் பத்திரமாய் வைத்திருக்கிறேன் என்று சொன்னான். அப்பொழுது அந்த எஜமானன் பக்கத்தில் இருந்தவர்களை பார்த்து அவன் சொன்ன வார்த்தை, அந்த ஒரு ராத்தலையும் எடுத்து பத்து ராத்தல் உள்ளவனிடத்திலே கொடுத்து விடுங்கள் என்று சொல்லுகிறான். ஆனால் உடனடியாக அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த ஜனங்கள், ஏற்கனவே அவனிடத்திலே பத்து ராத்தல் இருக்கிறதே, அவனிடத்திலே ஏன் இந்த ஒன்றையும் கொடுக்க வேண்டும் என்று கேட்டபோதுதான் ஆண்டவர் சொன்னார், உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். ஜனங்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள். ஜனங்கள் எதை தவறாக புரிந்து கொண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, உள்ளவன் என்று ஆண்டவர் சொன்னார் அல்லவா, அதை அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு பத்து ராத்தல் உள்ளவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் என்று நினைத்து கொண்டார்கள். ஆனால் ஆண்டவர் அதை சொல்லவில்லை. ஆண்டவர் சொன்னார், பத்து ராத்தலோடு கூட இன்னும் இந்த ஒரு ராத்தலையும் பெற்றுக்கொள்ளுவதற்கு தகுதி உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். தகுதி உள்ளவன் எவனோ. அப்படியானால் அந்த ஒரு ராத்தலை உடையவன் அவன் இன்னும் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கு தகுதி இல்லாதவனாய் காணப்பட்டான். பத்து ராத்தலை பெற்றவனோ அந்த பத்து ராத்தலை வைத்து இன்னும் பத்து ராத்தலை சம்பாதித்து நான் இன்னும் ஒன்றை கூட பெற்றுக்கொள்வதற்கு தகுதி உள்ளவன் என்பதை அவன் நிரூபித்து காண்பித்தான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஐஸ்வர்யம் உள்ளவனுக்கு ஐஸ்வர்யம் கொடுக்க விரும்பவில்லை. ஆசீர்வாதம் உள்ளவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் இங்கே சொல்லவில்லை. அந்த ஆசீர்வாதத்தை, அந்த ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும் என்றுதான் சொல்லுகிறார். நாம் அறிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய ஆண்டவரிடத்திலே நாம் எந்த நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நீங்களும் நானும் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு யோசேப்பு பதினேழு வயது இருக்கும்போது அவன் கர்த்தரிடத்திலே இருந்து ஒரு வாக்குத்தத்தத்தை பெற்றுக் கொள்ளுகிறான்.
அந்த வாக்குத்தத்தங்களை அவன் சொப்பனங்களின் மூலமாக அவன் பெற்றுக்கொள்கிறான். அதன்படி அவனுடைய பெற்றோர்கள் முதற்கொண்டு சகோதரர்கள் அத்தனை பேரும் அவனை வணங்கி நன்மைகளை பெற வேண்டும் என்கிற நிலைமையில நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் அவனுக்கு ஒரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை கொடுத்தாலும் கிட்டத்தட்ட முப்பது வயது வரைக்கும் அவன் எந்த விதமான அந்த வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலையும் அவன் பெறவில்லை. காரணம் என்ன? அவன் தகுதி அடையாதவனாய் இருந்தான். சொப்பனங்களை கண்டான். அது எந்த அளவுக்கு தன்னுடைய சகோதரர்களை பாதிக்கக்கூடிய, அவர்கள் மனதை பாதிக்கக்கூடிய சொப்பனம் என்பதை அறியாமல் அவர்களிடத்திலேயே அதை சொல்லி அவர்களுடைய அதிகமான எதிர்ப்பை, பகையை, விரோதத்தை சம்பாதித்துக் கொண்டான். அதை அவர்களிடத்திலே சொல்லி இருக்கலாமா? சொல்லி இருக்க கூடாது. அப்பொழுதுதான் ஆண்டவர் நினைத்தார், இந்த வயதிலேயே இவனை கொண்டு போய் ஒரு மேன்மையான இடத்திலே வைத்தார். நாவடக்கம் இல்லாத இவன் எந்த விதத்திலும் தகுதி இல்லாதவனாய் இருப்பான் என்று சொல்லித்தான் ஆண்டவர் அவனுக்கு எந்த விதமான மேன்மையையும் அப்பொழுது கொடுக்கவில்லை. ஆனால் முப்பதாவது வயதில அவன் எகிப்தின் அரண்மனையில இருந்தபோது தன் சகோதரர்கள் எல்லாரும் வருகிறார்கள் அவனிடத்திலே ஆகாரம் வாங்குவதற்காக. அவனை வணங்குகிறார்கள், அவனை நமஸ்கரிக்கிறார்கள். தன் தகப்பனுடைய பிள்ளைகள் தன் சகோதரர்கள் என்பதை அறிந்தும் கூட எந்த விதத்திலும் அதை அவர்களிடத்திலே சொல்லாதபடிக்கு நாவடக்கம் உள்ளவனாய் அவன் காணப்பட்டான். இப்பொழுது ஆண்டவர் பார்த்தார், இவன் தகுதி உள்ளவன் என்று சொல்லி ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தகுதி உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். கர்த்தர் நம்முடைய தகுதியை பார்க்கிறாரு.
தகுதி அடைந்தவனுக்கு கர்த்தர் நன்மைகளை கட்டளையிடுகிறார். நீங்களும் நானும் தேவ சமூகத்தில அவராலே தகுதிப்பட நாம் காத்திருப்போமாக. தகுதி உள்ளவர்களாக இருந்தால் கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார். God bless. மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, உங்க வார்த்தைகளை கேட்க எங்களுக்கு கொடுத்த தயவுக்காக உங்களை நன்றியோடு கூட துதிக்கிறோம். எங்களுடைய தகுதி எங்கள் ஆண்டவரிடத்திலே உண்டு. கர்த்தாவே, நாங்கள் தகுதி உள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். தகுதிப்படுவதற்காக நாங்கள் எங்களை முற்றிலும் அர்ப்பணிக்கிறோம். வார்த்தைகளை கேட்ட உங்க பிள்ளைகள் மேல் உங்க கரம் இருக்கட்டும். நன்மைகளை பெற விரும்புகிறார்கள், போராடுகிறார்கள். இப்படிப்பட்ட எதிர்பார்ப்போடு கூட இவர்கள் இருக்கிற இவர்கள் வாழ்க்கையில எதிர்பார்க்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ள எல்லா விதத்திலும் தங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளும்படியாக கர்த்தர் உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.